ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் தலைமையில் அதிமுக வாக்குச்சாவடி முகவர்கள் பயிற்சி கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதிக்கான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் பயிற்சி கூட்டம் மண்டபம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆர்ஜி மருதுபாண்டியன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. வரவிருக்கும் தேர்தலை எதிர்கொள்ளும் வியூகங்கள் மற்றும் களப்பணிகளை வலுப்படுத்துவது குறித்து இக்கூட்டத்தில் முக்கிய ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இப்பயிற்சி கூட்டத்திற்கு மாவட்ட கழக செயலாளர் எம்.ஏ. முனியசாமி தலைமை வகித்து சிறப்புரையாற்றினார். அவரது ஆலோசனைகளின் கீழ் வாக்குச்சாவடி முகவர்களின் பங்கு, கடமைகள் மற்றும் தேர்தல் விதிமுறைகள் குறித்து தெளிவான வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டன. சட்டமன்ற தேர்தலில் கட்சியின் வெற்றியை உறுதி செய்வதற்கு வாக்குச்சாவடி முகவர்களின் பணிதான் அடிப்படை என்பதை எம்.ஏ. முனியசாமி மீண்டும் வலியுறுத்தினார். அவரது தலைமையில் ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி மட்டுமின்றி மாவட்டம் முழுவதும் அதிமுகவின் களப்பணிகள் புதிய உத்வேகத்தை பெற்றுள்ளன. இக்கூட்டத்தின் அனைத்து ஏற்பாடுகளையும் மண்டபம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆர்ஜி மருதுபாண்டியன், நகர் கழக செயலாளர் என். நார்பால் பாண்டியன் ஆகியோர் சிறப்பாகச் செய்திருந்தனர். பயிற்சியில் கலந்து கொண்ட அனைத்து பொறுப்பாளர்களும் வாக்குச்சாவடி நிலை முகவர்களின் தேர்தல் கால பணிகள் குறித்து முக்கியமாக பேசினர். குறிப்பாக திமுகவினர் கள்ள ஓட்டு போடுவதை முற்றிலும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தீவிரமாக வலியுறுத்தப்பட்டது. வாக்குச்சாவடி முகவர்கள் மிகுந்த விழிப்புணர்வுடனும் துணிச்சலுடனும் செயல்பட்டு எந்தவித முறைகேடுகளுக்கும் இடம் கொடுக்காமல் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என எம்.ஏ. முனியசாமி அறிவுறுத்தினார். வரும் தேர்தலில் கழகத்தின் வெற்றியை உறுதி செய்ய முகவர்கள் துரிதமாகவும் செயல்திறனுடனும் செயல்பட வேண்டும். தேர்தல் களப்பணியின் முக்கிய அங்கமாக வீடு வீடாகச் சென்று வாக்காளர்கள் மற்றும் பூத் நிலை விவரங்களை முழுமையாக ஆய்வு நடத்த வேண்டும் எனவும் வாக்காளர் பட்டியலின் துல்லியத்தன்மையை உறுதி செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. மாநில எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் ஆர்ஜிரத்தினம், அதிமுக அமைப்புச் செயலாளர் சுதா கே பரமசிவம், அம்மா பேரவை இணைச் செயலாளர் ராஜவர்மன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மலேசியா பாண்டியன், அம்மா பேரவை இணைச் செயலாளர் சேது பாலசிங்கம், மாவட்ட பொறுப்பாளர் வெண்ணிலா சசிகுமார் உள்ளிட்ட கட்சியின் பல்வேறு முக்கிய பொறுப்பாளர்கள் மற்றும் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர்.
எடுத்துக்கலாம். ஆனால் ஃபார்ம் 4 நாள் வாங்கலன்னு திருப்பி தர மாட்டாங்க. அதுக்கு அடுத்து இன்னும்.